அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயோடு தொடர்ந்து பேசி வரும் காங்கிரஸ் மேலிடம், அதிர்ச்சியில் திமுக. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் விஜய்க்கு அனைத்து பக்கத்திலிருந்தும் ஆதரவுகள் வந்தது. குறிப்பாக திமுக மற்றும் அதனது தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் மட்டுமே விஜயை எதிர்த்து பேசி வருகின்றன. மற்றபடி அனைத்து கட்சிகளும் விஜய்க்கு ஆதரவாகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் தான் பேசி வருகிறார்கள். விஜய் பல நாட்களுக்கு பின்பு தனது முக்கிய தலைவர்களோடு ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது ஆதரவு என்பது எந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் இக்கட்டான சூழ்நிலையில் நாம் பெற்றுக்கொள்வோம், அதே சமயத்தில் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் மீண்டு எழ வேண்டும் என ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்கள் விஜயோடு தொலைபேசியில் பேசிய போது அவருக்கு ஆறுதல் அளித்ததோடு, இந்த சம்பவத்திலிருந்து நீங்கள் மீண்டு வாருங்கள், அதற்கு பிறகு அரசியல் குறித்து பேசிக்கொள்ளலாம் என்பதோடு அப்பொழுது நிறுத்தி கொண்டதாக சொல்லப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர்கள் திமுகவோடு கூட்டணி வேண்டாம், தொடர்ச்சியாக அவர்கள் நமக்கு வஞ்சனை செய்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஆளக்கூடிய கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி, மூன்றாவது இடத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி தற்பொழுது தேய்ந்து கரைந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் பாஜக நாங்கள் தான் மூன்றாவது கட்சி என்று கூறிக்கொள்ளும் அளவிற்கு காங்கிரஸ் கட்சி படுவீழ்ச்சியை சந்தித்துள்ளது. நாம் 96 தேர்தலில் 63 தொகுதிகளை பெற்றும் அதன் பின்பு 41, 25 என வரிசையாக குறைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் அதைவிட குறைவாகத்தான் கொடுப்பார்கள். நாம் இதை அப்படியே விட்டுக்கொண்டு சென்றிருந்தால் காங்கிரஸ் கட்சி அழிந்துவிடும். அதற்கு பதிலாக நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு சென்றால் 50லிருந்து 60 தொகுதிகளை பெறலாம். 50 தொகுதிகள் கொடுத்தால் கூட நாம் அதில் பாதிக்கு பாதி வெற்றி பெற்று நமது கட்சியின் வளர்ச்சிக்கு அது உதவும். மேலும் தொடர்ந்து நாம் திமுகவோடைய கூட்டணியில் இருந்து கொண்டிருப்பதால் நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது தடையாக இருக்கிறது என்று கூறி வருகிறார்கள். ஆனால் மூத்த தலைவர்கள் யாருமே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற அவர்கள் மறுத்து வருகிறார்கள். அவர்கள் கூறும் காரணம், 2014ஆம் ஆண்டு இப்படித்தான் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி நாம் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டோம். அப்பொழுது வெறும் 4% வாக்கை மட்டுமே நம்மால் பெற முடிந்தது. மேலும் திமுகவும் அந்த தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. அதுபோன்ற நிலை மீண்டும் எழுந்துவிடக்கூடாது. அப்படி நடந்துவிட்டால் காங்கிரஸ் கட்சியின் நிலை மேலும் பாதாளத்திற்கு சென்றுவிடும். அதனை நாம் கருத்தில் கொண்டு நாம் காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சி அடைய வைக்க வேண்டுமே தவிர காங்கிரஸ் கட்சியை பின்னோக்கி இழுத்துச் சென்றுவிடக்கூடாது என கூறி வருகிறார்கள். மேலும் தேசிய காங்கிரஸ் தலைமை திமுக கூட்டணியை விரும்புகிறது என்றாலும் கூட கேரள காங்கிரஸ் தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை போன்றே கேரளாவிலும் விஜய்க்கு கணிசமான ரசிகர்கள் உள்ளார்கள். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி வைத்தால் அது கேரள அரசியலில் எதிரொலிக்கும். கேரளாவில் தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. அந்த ஆட்சியை அகற்ற விஜயின் கூட்டணி உதவும். வரும் தேர்தலில் எப்படியாவது கேரளாவில் நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என காங்கிரஸ் தலைமை விரும்புகிறது. மேலும் டெல்லி தலைமைக்கும் இதை அறிவுறுத்தி உள்ளது. கேரள மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய KC Venugopal அவர்கள் இந்த கருத்தை ராகுல் காந்தியிடம் முன்மொழிந்துள்ளார். மேலும் ராகுல் காந்தியும் அமைதியாக கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தின் சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு ராஜேஷ்குமாரை அழைத்து இது பற்றி விசாரித்ததாகவும் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன என கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்பு அமைதியாக இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பாஜக விஜயை கூட்டணிக்கு கொண்டு செல்ல தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் NDA கூட்டணிக்கு சென்று விட்டால் கண்டிப்பாக தமிழகத்தில் இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், திமுக கூட்டணி விழுந்து போகும். விஜயை எப்பாடுபட்டாவது அந்த கூட்டணிக்கு அனுப்பக்கூடாது. அதற்கு என்ன வேலைகளை வேண்டுமென்றாலும் நாம் இறங்கி செய்யலாம். அதற்காக நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுங்கள் என அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு காங்கிரஸ் மேலிடம் விஜயிடம் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விஜய் தற்பொழுது கூட்டணி குறித்து அறிவிக்கக்கூடிய மனநிலையில் நான் இல்லை. கரூர் பெருந்துயர சம்பவத்திலிருந்து நாங்கள் மீளவே இல்லை. எனவே ஜனவரி மாதத்திற்கு பின்பு கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம் என பாஜக, அதிமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி என அனைத்து கட்சிகளிடமும் ஒரு சேர கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நன்றி.